அக்கா, அண்ணா உங்களுக்கு நேற்று ஆனியன் சாப்பர் வாங்கி கொடுத்துருந்தாருல, யூஸ் பண்ணி பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நேற்றே அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. நிஜமாவே ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. இருக்கிறதுலே இந்த ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணுறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் என்னோட வேலையை இது நிஜமாவே ரொம்ப ஈஸியாக வந்து ஆக்கிருச்சு. நேற்று வந்து வீட்டில் தயிர் பச்சடி பண்ணுறதுக்கெலாம் இது எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. காலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமையலுக்கு இதை தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ப்ராடக்டாக இது வந்து மாறிடுச்சு. இதை தாண்டி இதில் பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாமே சூப்பராக வந்து கட் பண்ணி வந்து கொடுத்துச்சு. இன்றைக்கி திடீர்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை, காலையில் வெஜிடபிள் ரைஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கேரட்டையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு நிஜமாவே எனக்கு டைம் இல்லை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே போட்டு ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். நிஜமாவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பொடி பொடியாக வந்து கட் ஆகிடுச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் இதை யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள்.